Hey guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் இருக்கக்கூடிய டைம் ஜோனுக்கு தான் வந்து போயிருந்தோம். இங்கே வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 3 மந்த்தாக ரொம்ப அடிக்ட் ஆகிட்டோம். இங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கேம்ஸ்லாம் அந்தளவுக்கு ஃபன்னாகவும் செம்ம ஜாலியாகவும் இருக்குது. அதனால் அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கணும்ல, அதனால தான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே நீங்கள் 3000 பே பண்ணால் 6000க்கான கேம் வந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஆசமான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்களா. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு 10,000 பே பண்ணிங்கன்னா 20,000க்கான கேம் வந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். செம்மையான ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எப்போவுமே வீக்லி வீக்லி ஏதாவது ஒரு ஆஃபர் இருந்துகிட்டே இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய கேம்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரீசெண்டாக வந்துட்டு நாங்கள் ஒரு 3 மந்த்தாக ரொம்பவே அடிக்ட் ஆகிட்டோம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு ஃபன் சிட்டியில் தான் வந்து பாப்பா கூட்டிகிட்டு போய் விளையாடிட்டு இருந்தோம். அதை விட இங்கே வந்துட்டு நம்ம காசு கொடுத்து விளையாடுறதுக்கு இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வந்துட்டு நீங்கள் கிஃப்டாக வந்து பாயிண்ட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். செம்மையான ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய வந்து வச்சுருக்காங்க. அதான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்துட்டு இது என்ன கேம் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச கேம் சென்டர் தான், டைம் ஜோன் தான் இது. நாங்கள் போயிருக்கிறது வந்துட்டு எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் இருக்கக்கூடிய டைம் ஜோனுக்கு வந்து போயிருக்கோம். நீங்கள் இங்கே ஒன்ஸ் வந்து கார்டு வந்து வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் எந்த மாலில் வேணுமோ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபன் சிட்டி மாதிரியே தான். பாப்பாக்காக ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு பாப்பாவை விளையாட வைக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து கார்டெல்லாம் வாங்கிட்டு போனோம். ஆனால் இங்கே நிறைய கேம் வந்துட்டு அடல்ட்ஸ் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி நிறைய Games இருக்குது. இங்கே வந்து ஸ்னோ பவுலிங் இது மாதிரி செம்மையான ஆசமான கேம்ஸ்லாம் வந்து இருக்குது. பாப்பா வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணால். இந்த மாதிரி சூப்பரான நிறைய வந்து கேம்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் இருக்கக்கூடிய கேம் சென்டரில் தான் வந்து அதிகமாக இருக்குது. விஆர் மாலில் வந்துட்டு கிட்ஸ் ப்ளே பண்ணுற மாதிரி Games தான் வந்து நிறைய இருக்குது. ஆனால் எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் இந்த மாதிரி நம்ம ஃபன் பண்ணக்கூடிய ஏகப்பட்ட Games வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து ஸ்னோ பவுலிங்கும் இருக்குது. இங்கே வந்து ஸ்னோ பவுலிங்லாம் வந்து விளாடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு கேம் இங்கே ரொம்ப ரொம்ப சூப்பரான கேம். கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணுங்கள். செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கிது. நம்ம ரியலாக வந்துட்டு கன் ஷூட் பண்ணுற மாதிரியே நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அந்தளவுக்கு சூப்பர் ஆசமாக இருந்துச்சு இந்த கேம். இந்த கேமுக்கு பர் அடல்ட்டுக்கு வந்துட்டு 350 வந்து நம்ம கார்ட்லேருந்து சார்ஜ் பண்ணுவாங்க. சூப்பரான கேம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய travel vlog, shopping அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. நம்ம சேனலில் புட்டிக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டெய்லி டெய்லி வந்துட்டு சாரீஸ் அப்டேட் வந்து கொடுத்துட்ருப்போம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி புது புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களுக்கு தேவையான சாரீஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம்.
இந்த கேமில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம அந்த ஜாக்கெட் வந்து வியர் பண்ணியிருக்கிறதுனால நம்ம மேலே வந்துட்டு டச் பண்ணுற ஃபீலிங்லாம் வந்து நமக்கு கொடுக்கும். செம்மையான ஒரு ஆசமான எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இருக்கும். நம்ம ப்ளே பண்ணுறத வந்துட்டு வெளியில் ஒரு ஸ்க்ரீன் இருக்குது, அதில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு இடத்துல வந்து நம்ம இருக்கிற மாதிரி ரியல் ஒரு ஃபீலிங் வந்து கொடுக்கும். ரொம்ப ரொம்ப ஆசமாக இருந்துச்சு. நானும் வந்து ப்ளே பண்ணேன், செம்மையாக என்ஜாய் பண்ணேன். இந்த ஒரு கேம் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஆசமான கேம். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அந்த கேம்லாம் முடிச்சுட்டு இப்போ ரியலாக வந்து ஒரு ஹார்ஸ் ரைட் போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஹார்ஸ் ரைட் பண்ணோன்னா செம்மையாக இருக்கும். இங்கே வந்துட்டு 3D கேம்ஸ்லாம் நிறையவே வந்து இருக்குது. அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி க்யூட்டான குட்டீஸ் விளையாடக்கூடிய ஏகப்பட்ட Games வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே இருக்கிற Games வந்து நிறைய இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் இருக்கக்கூடிய டைம் ஜோனில் நீங்கள் வந்து விஆர் மால் போனீங்கன்னா அங்கே ஒரு தடவை இங்கே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும் நான் சொல்கிறது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய நிறைய Games வந்து கிட்ஸுக்கும் வந்து விளையாடலாம், நம்மளும் வந்து அடல்ட்ஸும் வந்து விளையாடலாம். அங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஸ்னோ பவுலிங் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் ஏகப்பட்ட கூட்டத்தோட மக்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி க்யூட் க்யூட்டான நிறைய கேம்ஸ்லாம் வந்து இருக்கும். நமக்கு கிடைக்கக்கூடிய பாயிண்ட்ஸில் வந்துட்டு நம்ம செம்மையான கிஃப்ட் வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி சூப்பரான நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அந்த பாயிண்ட்ஸ்க்கு நம்ம அதை வந்து ரெடீம் பண்ணிக்கலாம். இந்த Games எல்லாமே நானும் விளையாடி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப ஆசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த கேமில் ரிங் போடுறதுலாம் ரொம்ப கஷ்டம் மக்களே. இருந்தாலும் ட்ரை பண்ணேன், அது அங்கங்கே போய் விழுந்துருச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து ப்ளே பண்ணோன்னா நம்ம கண்டிப்பாக வந்துட்டு டாய்ஸ்லாம் வந்து வாங்கிக்கலாம்.
இங்கே வந்து எனக்கு ஒரு தடவை பெரிய ஒரு ஹலோ கிட்டி டாய் வந்து கிடச்சிது. அது உண்மையிலே என்னோடய லக்கு தான் அப்படின்னு சொல்லணும். ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் ஒரு ஷார்ட்ஸில் வந்து அதை உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் இருக்கக்கூடிய டைம் ஜோனுக்கு தான் வந்து நான் போயிருந்தேன். விஆர் மாலில் வந்துட்டு ஒரு தடவை விசிட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆசமான Games லாம் நிறைய இருக்குது. இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலில் நிறைய travel vlog, shopping, food vlog அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். skincare வீடியோஸ் கூட வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.